ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைகளுக்குள்ள நாப்கின். அந்த நாப்கின் வந்து எப்படி நம்ம வீட்டிலையே தைக்கலாம். இது வந்து குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு 3 மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ரேஷன் வேஷ்டி தான் கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் வந்து இப்போ 24 பீஸ் வந்திருக்கு.
ஏன்பா இப்படி பண்ற?
அதாவது கொஞ்சம் வந்து ஒரு கரை இருந்ததுனால ஒரு 2 இல்லைன்னா கூட இன்னும் 2 வந்திருக்கும்.
சம்மந்தப்படுத்தணும் அது இதுன்னு என்கிட்ட சொல்லும்போது இதெல்லாம் பேசாதப்பா. கல்யாணம் முடிஞ்சு அவங்க நல்லபடியா வாழ்ந்தா சரின்னு தானே நான் சொன்னேன்.
இப்போ வந்து சதுரமாக இது வந்து மெஷர்மெண்ட்லாம் கிடையாதுங்க.
அதுக்குள்ள போய் பொண்ணோட அப்பா கிட்ட சொல்லி எதுக்குப்பா இதெல்லாம்?
சும்மா நம்ம நார்மலாக ஒரு அளவு, ஒரு கர்ச்சிப்பு அளவு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்திருக்கேன்.
சின்னவரோட அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து நீங்க போய் பேசுங்கன்னு சொன்னாங்க.
கொஞ்சம் குழந்தை வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருந்தது, பொஸ்ஸுன்னு இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சைஸை மாற்றிக்கலாம்.
கடைசியில பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் ஒதுங்கி ஓரமா போய் நின்னுட்டாங்க.
வில்க்ரோ வச்சு தான் கஸ்டமர் வந்து தைக்க கேட்டாங்க.
இப்படி ஆகி போச்சு.
பார்த்தல
அதனால் அதை வச்சு எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வந்து முக்கோணமாக மடிச்சுக்கோங்க.
கொஞ்சம் நமக்கு ஒரு காரணம் வச்சு கல்யாணத்துல ஒரு சிக்கல் வந்துருமோன்னு மனசு படபடத்து போச்சுமா.
முக்கோணமாக மடிச்சுட்டு
எனக்கும் தான்ப்பா.
இப்போ வந்து ரெண்டு பக்கமும் ஓரம் அடிச்சுக்கலாம்.
நல்ல வேலை சூர்யா சார் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்ப்பா. நம்ம இங்க கல்யாணத்துக்கு வேலை பாக்குற வேலைக்காரங்களா தான் வந்திருக்கோம்.
தனியாக வேஷ்டி போட்டேன்னா அந்த மிஷின் கலருக்கும் அதுக்கும் தெரியலைங்கிறதுக்காக அந்த கரைப்பகுதி இருக்கிற
விருந்து சாப்பிட்டு போற விருந்தாளிகளா வரல.
அதாம்மா,
மாதிரி உள்ளதை எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஓரம் வந்து ரெண்டு பக்கமும் வச்சுக்கலாம்.
நீ சொல்ற மாதிரிதான் நானும் நினைச்சேன். இருந்தாலும் நம்ம முதலாளி வீட்டு கல்யாணம் ஆச்சே, கல்யாணம் நடக்கணும்னு ஒரு ஆசையில ஏதாவது மனசுல ஓடிட்டே இருக்குமா.
ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து ஒரு கலர் கான்ட்ராஸ்ட்டாகவும் நம்ம தைக்கலாம்.
தோன்றதெல்லாம் பிரச்சனை இல்லப்பா.
இப்போ இதை மடித்து தைக்கிற இடத்துல வந்து வேறு கலர் பீஸ் போட்டு தைக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம யாரு, என்ன இடத்துல நம்மள அவங்க வச்சிருக்காங்கன்றத பாக்கணும்ல. இந்த வீட்டுல புடவை எடுக்கிற விஷயத்துல நான் தான் கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமா நடந்துக்கிட்டேன்.
நல்லா தனியாக துணி எடுத்து தைச்சோன்னா அந்த மாதிரி தைக்கலாம். மேக்ஸிமம் வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு ஒயிட்டு துணி யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது.
தெரிஞ்சு பார்த்தா அவன் வீட்டுக்கு வரப்போற மருமகளுக்கு முத முறையா ஒரு புடவை எடுக்கும் போது நாலு குறையெல்லாம் தலையிட்டு கூடாது.
வேறு கலர் இருந்தாலுமே அதில் மெயினாக வந்து ஒயிட்டு தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து நல்லாயிருக்கும்.
முதல் முறையா ஒரு பொண்ணு கேட்டதும் தப்புதான்ப்பா.
குழந்தைங்களுக்கு ரத்தம் ஊறும்னு சொல்லுவாங்க ஒயிட்டு போட்டால்.
இதெல்லாம் அதிக பிரசங்கித்தனமா தான்ப்பா எடுத்துப்பாங்க.
அதனால் மேக்ஸிமம் ஒயிட்டு போடுங்க. நீங்களும் தைக்கிறதா இருந்தால் ஒயிட்டில் தைங்க.
புரியுதுமா. ஆனா
இதுமாதிரி ப்யூர் ஒயிட் இல்லைனாலும் கொஞ்சம் அங்கங்கே லைட்டு கலர் இருந்தாலும் மெயினாக ஒயிட் இருக்கணும்.
சின்னவரோட அக்கா தங்கச்சி ரெண்டு பேரை பத்தியும் ஓரளவுக்கு விசாரிச்சேம்மா.
அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் ஓரம் அடித்து முடிச்சாச்சு.
மேல வீட்டுல என்னமோ என்ன வேணாலும் பேசுவாங்க.
இப்போ வந்து அது எப்படி வரும் அப்படிங்கிறத நான் பண்ணி காமிக்கிறேன்.
இந்த பேச்சு கூட நமக்கு வேண்டாம். நாம வந்திருக்கிறது கல்யாண வேலையை பாக்குறதுக்கு.
இந்த மாதிரி மடிச்சுக்கலாம்.
நாளைக்கு காலையில கல்யாண வேலை முடிஞ்சதுமே மூட்டை முடிச்சு எல்லாம் கட்டிக்கிட்டு முதல்ல நம்ம கிளம்பி போய் நம்ம பொழப்ப பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு இந்த ஒரு 2 மடிப்பு, அதுக்கப்புறம் கீழே உள்ளதை எடுத்து மேலே பண்ணுற மாதிரி. இப்போ இந்த வில்க்ரோ வந்து நான் ரெண்டு ஒரு 3/4 இன்ச்சுக்கு நான் அளவு எடுத்துக்கிறேன்.
சரிம்மா, நீ சொல்றதுதான் கரெக்ட். நம்ம இடத்துல நம்ம சிக்கல்
அரை இன்ச்சுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு ஒரு சைடு வந்து அந்த ஃபுல்லும் 4 சைடும் தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு அதை கவர் பண்ணி உங்களுக்கு மூடுதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு பக்கம் இந்த சைடு வரும், ஒரு பக்கம் அந்த சைடு வரும். அதுவும் இல்லாமல் அந்த எந்த சைடு நமக்கு பிள்ளைங்களுக்கு குத்துதுங்கிறதையும் பார்த்து தைக்கணுங்க. அது வந்து குத்தக்கூடாது. அந்த ஷார்ப்பாக முள்ளு முள்ளாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடம் வந்து குத்தாமல் பார்த்து தைச்சிக்கோங்க. இப்போது ரெண்டு சைடு தைச்சாச்சு. இந்த பாருங்கள் இப்படி வரும். வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணணும்.
காலையில ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
க்ளோஸ் பண்ணிவிட்டு அது எது குத்தாத பகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மேலே இருக்கிறது வந்து அந்த சாஃப்டாக இருக்குல்லையே அதை வச்சு தைக்கணும்.
இப்ப என்ன பண்றது? நாம ஏன்
கீழே இருக்கிறது வந்து அந்த முள்ளு முள்ளாக இருக்கிறத வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்க மேலே அப்படி தப்பி தவறி பட்டாலும் அது குத்தாமல் இருக்கும்.
பயமா இருக்கு. இது மட்டும் என் கையில கிடைச்ச
இப்போ கீழே எப்படி தைக்கணும்னா கீழே வந்து இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிறத கீழே வச்சுருக்கேன்.
இந்த மாதிரி சத்தம் போடலாம், அழலாம், உன்னோட வேலை உங்களால என்ன எதுவும் பண்ண முடியாது.
ஏன்னா அதை மேலே கவர் பண்ணும்போது உடம்புல படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா, அதனால் அதை மேலே வைக்கிறதுக்காக அது வந்து அந்த சொர சொரப்பாக அந்த உள்ள பகுதி வந்து இந்த பீஸில் ஏற்கனவே தைச்சிருக்கோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல வைக்கணும்.
ஆனா நான் நினைச்சா இப்பவே உங்க ஊர்ல இருந்து இந்த ஒரு கால் உங்க அம்மா எதையோ பார்த்துட்டு தலையில அடிச்சுட்டு அழறாங்க. எதை பார்த்துட்டு தெரியுமா?
முதல் இதை தைச்சிக்கலாம்.
உன் போட்டோ
இதுலேயுமே 4 சைட்லேயும் தையல் போட்டுக்கோங்க.
5 நிமிஷம், 5 நிமிஷத்துல மனசு காலி
உங்களுக்கு கயிறு பெஸ்ட்டாக இது பெஸ்ட்டாக அப்படிங்கிறத ஒவ்வொருத்தவங்களோட இது பொறுத்து இருக்குது.
பாக்குறீங்களா?
வில்க்ரோ வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுனால நான் கயிறும் ஒரு 6 பீஸுக்கு கயிறும் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இது வந்து கவர் பண்ணும் போது எந்த இடத்துல வருங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதை ஒரு சைடு எடுத்துட்டு
கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
அதுவும் மேலே இது வந்து மேலே தான் வரும். ஒரு கால் இன்ச்சு ஒரு பிஞ்சு அளவில் கீழே இறக்கிக்கோங்க.
நீங்க ரொம்ப ஃபீல் பண்றதுனால உங்களுக்காக கொஞ்சம் மனசிறங்கி
கரெக்டாக அந்த துணி முனியில் வைக்காமல் பார்த்துக்கோங்க.
நல்லா கேட்டுக்கோங்க. இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்குள்ள நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன்.
அவ்வளோதாங்க. இப்போ தச்சு முடிச்சாச்சு. ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு அழகாக இப்படியே தைச்சி போட்டுக்கலாம்.
பணத்தோட வரீங்களா இல்லையா?
இந்த மாதிரி கவர் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே கவர் பண்ணணும், அவ்வளோதான். ஈஸியாக இருக்கும்.
1 லட்சம் ரூபாய் நீ 10 லட்சம் ரூபாய் வந்தாலும் நான் அடைய மாட்டேன்.
நீங்களும் தைச்சி ட்ரை பண்ணுங்கள். இதில் நாட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அது not video வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
காயத்ரி, என்ன இவ்வளவு சீக்கிரம் வேலைக்கு கிளம்பிட்ட?
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.
அது ஒரு ரெகுலர் ஆர்டர், போனா கொஞ்சம் நல்ல டிப்ஸ் கிடைக்கும். அதான் நான் வரேன்.
இப்போது இது மொத்தம் வந்து 24 பீஸு ரெடி ஆகிட்டுங்க.
இல்ல, நான் வரும்போது வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
தைச்சி ரெடி பண்ணிட்டேன். இது வந்து சிலவங்க ஒரு சைடு மட்டும் போதும் அப்படிம்பாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு சைடு எப்படினாலும் போடுறதுக்கு கரெக்டாக வராது. அதனால் நான் 2 சைடு யூஸ்.